சுவாமி சரணம், சுவாமியே சரணமையப்போ. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சுமாராக 25 வருடங்களுக்கும் மேலாக நல்ல முறையில் நடைபெற்று வர ஐயப்பன் கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆரம்பத்தில் ரொம்பவே சின்ன கோவிலாக இருந்திருந்தாலுமே இப்போது ரொம்பவே வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட இந்த ஐயப்பன் கோவில் இன்னைக்கு 25ஆம் ஆண்டு பிரதிஷ்டை தினம் ரொம்பவே சிறப்பாக கொண்டாடியிருக்காங்க. இதுக்காக ஒவ்வொருவரும் அவங்களுடைய பணியை சிறப்பான முறையில் ஐயப்பனுக்காக அர்ப்பணிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். சுவாமியே சரணமையப்பா. ஸ்ரீதர்ம சாஸ்தா திருக்கோயில் தமிழகத்தில் ஆன்மீக நகரான திருவொற்றியூருக்கு பக்கத்தில் வடக்கே குசத்தலை ஆற்றங்கரையில் தான் அமைந்திருக்கு. ஆகம விதிப்படி 7/7/2000 சபரிமலை தந்திரி திரு நீலகண்டாரு தலைமையில்தான் முதல் கும்பாபிஷேகம் நடந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இரண்டாவது கும்பாபிஷேகம் 7/7/2014 மோகனன் தந்திரி தலைமையில் நடைபெற்றதாகவும் கூறப்படுகிறது. அடுத்து 7/7/2026 மூன்றாவது கும்பாபிஷேகம் நடைபெற ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றது. அது மட்டும் இல்லைங்க, ஐயப்பன் சந்நிதிக்கு மேல் கூரை செப்பு தகடு பொருத்த போவதாகவும் மற்றும் அதற்கான வேலைகள் நடைபெற்று வருவதாகவும் சொல்றாங்க. ஐயப்பன், கணபதி, அம்மன், குருவாயூரப்பன், நாகராஜன், முருகன், நவக்கிரகங்கள் என அனைத்து சன்னதிகளிலும் முறைப்படி பூஜைகள் தவறாமல் நடைபெறுகிறது. இன்னும் பொதுமக்களுடைய சிறப்பான ஆதரவு எப்பவுமே போதுமான அளவுக்கு கிடைக்கிறதா சொல்லப்படுது. வாரம் மற்றும் எல்லா விசேஷ நாட்களிலும் பார்த்தீங்கன்னா அன்னதானம் நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் 7/7 அன்று பிரதிஷ்டை மற்றும் 25/12 தாள விளக்கு பூஜை மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது.
பக்த கோடிகள் மேலான ஆதரவை வழங்கி ஐயனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அது மட்டும் இல்லாமல் பல குழந்தைகள், ஆசிரியர்கள் மணலி புதுநகரில் இருக்கக்கூடிய GR தங்க மாளிகை மகாலட்சுமி விவேகானந்தா வித்யாலயா பள்ளியில இருந்து இன்னைக்கு ஐயப்பனுக்காக பஜனை பாட்டு பாடி ரொம்பவே சிறப்பான முறையில் எல்லாரையும் மெய்சிலிர்க்க வச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அதுவும் அவங்களே வாசிச்சு அவங்களே பாடியிருக்காங்க. இது ரொம்பவே பெருமைக்குரிய விஷயம்தான்.
சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய். ஏகதந்தாய நமः. வக்ரதுண்டாய நமः. गणपति गं गणपति गं गणपति गणपते गणपति गं गणपति गं गणपति गणपते। गणनायकाय गणदैवताय गणाध्यक्षाय धीमहि गुणशरीराय गुणमण्डिताय गुणेशानाय धीमहि गुणातीताय गुणाधीशाय गुणप्रविष्टाय धीमहि एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि गजेशानाय बालचन्द्राय श्रीगणेशाय धीमहि एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि गजेशानाय बालचन्द्राय श्रीगणेशाय धीमहि। गानचतुराय गानप्राणाय गानाक्षरात्मने गानोत्सुकाय गानमट्टाय गानोत्सुकमनसे गुरुपूजिताय गुरुदैवताय गुरुकुलस्थायिने गुरुविक्रमाय गुह्यप्रवराय गुरवे गुणगुरवे गुरुदैत्यकलाक्षेत्रे गुरुधर्मगणाराध्याय गुरुपुत्रपरित्रात्रे गुरुपाखण्डकण्टकाय।
गीतसाराय गीतदर्पाय गीतघोषाय धीमहि। मूलपुरुषाय बन्धमट्टाय बोधयप्रदाय धीमहि। गुणातीताय गुणाधीशाय गुणप्रविष्टाय धीमहि। एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि। गजेशानाय बालचन्द्राय श्रीगणेशाय धीमहि। एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि। गजेशानाय बालचन्द्राय श्रीगणेशाय धीमहि। श्रीगणेशाय धीमहि। श्रीगणेशाय धीमहि। உலகளந்த தேவனே நாராயணா, உலகளந்த தேவனே நாராயணா, உலகளந்த தேவனே நாராயணா, உலகளந்த தேவனே நாராயணா. உன்னை வணங்காத நாளில்லை நாராயணா, உன்னை வணங்காத நாளில்லை நாராயணா, உன்னை வணங்காத நாளில்லை நாராயணா, உன்னை வணங்காத நாளில்லை நாராயணா. உலகளந்த தேவனே நாராயணா, உலகளந்த தேவனே நாராயணா. ஹரி நாராயண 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 ஹரி கோவிந்தா. உலகளந்த தேவனே நாராயணா, உலகளந்த தேவனே நாராயணா. பார்க்கனுக்கு சாரதியே நாராயணா, பார்க்கனுக்கு சாரதியே நாராயணா, பார்க்கனுக்கு சாரதியே நாராயணா, பார்க்கனுக்கு சாரதியே நாராயணா. எங்கள் பாவங்களை போக்கிடுவாய் நாராயணா, பாவங்களை போக்கிடுவாய் நாராயணா. பக்தர்களை காப்பவனே நாராயணா, பக்தர்களை காப்பவனே நாராயணா, பக்தர்களை காப்பவனே நாராயணா, பக்தர்களை காப்பவனே நாராயணா. பாதமே கதி ஐயா நாராயணா, பாதமே கதி ஐயா நாராயணா. பாதமே கதி ஐயா நாராயணா ஹரி நாராயண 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 ஹரி கோவிந்தா உலகளந்த தேவனே நாராயணா உலகளந்த தேவனே நாராயணா. கண்ணனெங்கள் கண்ணனே நாராயணா, கண்ணனெங்கள் கண்ணனே நாராயணா, கண்ணனெங்கள் கண்ணனே நாராயணா, கண்ணனெங்கள் கண்ணனே நாராயணா, நீலமேக வண்ணனே நாராயணா, நீலமேக வண்ணனே நாராயணா, நீலமேக வண்ணனே நாராயணா, நீலமேக வண்ணனே நாராயணா, பாற்கடலில் பள்ளி கொண்ட நாராயணா, பாற்கடலில் பள்ளி கொண்ட நாராயணா, கோதையவர் நாயகனே நாராயணா, கோதையவர் நாயகனே நாராயணா, எங்கள் கோதையவர் நாயகனே நாராயணா, எங்கள் கோதையவர் நாயகனே நாராயணா, ஹரி நாராயண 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 ஹரி கோவிந்தா ஹரி நாராயண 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 ஹரி கோவிந்தா உலகளந்த தேவனே நாராயணா, உலகளந்த தேவனே நாராயணா. ஹரி நாராயண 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 ஹரி கோவிந்த நாராயண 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 ஹரி கோவிந்தா ஹரி நாராயண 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 ஹரி கோவிந்தா. மணிகண்டனுக்கு ஐயப்பா சுவாமிக்கு நெய் அபிஷேகம் மணிகண்டனுக்கு நெய் அபிஷேகம் மணிகண்டனுக்கு இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய் அபிஷேகம் மணிகண்டனுக்கு சுவாமி சரணமையப்பா சரணம் சரணம் சரணமையப்பா. தாயவர் வழி ஈரவை புலி தேடி சென்றார் மாமணி கண்ணன். மன்னவர்கள் கூட்டம் தனையே இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய்யபிஷேகம். வானகம் போய் திரும்பி கலியுக வரதனாய் காட்சியும் தந்தான் மாமணி கண்ணன். விண்ணவர்கள் கூட்டம் தனையே கூட்டி வந்தான். இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய் அபிஷேகம் மணிகண்டனுக்கு. இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய் அபிஷேகம் மணிகண்டனுக்கு. சுவாமி சரணமையப்பா, சரணம் சரணமையப்பா. சுவாமி சரணமையப்பா, சரணம் சரணமையப்பா. சுவாமி சரணம், சுவாமி சரணமையப்பா, சரணம் சரணமையப்பா. இருமுடி வாங்கி ஒரு மனதாகி குருவெனவே வந்தோம். இருவினை தீர்க்கும் யமனையும் வெல்லும் திருவடியை காண வந்தோம். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம். ஜல்லிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ சுவாமியே சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. அபிஷேகம் சுவாமி சுவாமிக்கு ஐயப்பன்மார்கள் கூடிக்கொண்டு ஐயனை நாடி சென்றிடுவார், சபரிமலைக்கு சென்றிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதமிருந்து பார்த்த சாரதி மைந்தனே உன்னை பார்க்க வேண்டிய தவமிருந்து பார்த்த சாரதி மைந்தனே உன்னை பார்க்க வேண்டிய தவமிருந்து திருமுடி எடுத்து எருமேலி வந்து ஒரு மனதாகி பேட்டை துள்ளி அருமை நண்பனாம் வாவரை தொழுது ஐயனின் அருள் ஏற்றம் கடினம் கடினம் கருணை கடலும் துணை வருவார். கனிமலை இறக்கம் வந்திட சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. கங்கை நதி போல் புண்ணிய நதியாம் பம்பையில் நீராடி சங்கரன் மகனை கும்பிடுவார், சங்கரமென்று ஏறிடுவார். நீலிமலை ஏற்றம் சிவபாலனும் ஏறிடுவார். காலமெல்லாம் நமக்கே அருள்பாலனாயிருப்பார். தேகபலம் தா, தேகபலம் தா, பாதபலம் தா, வேகபலம் தா என்றார் அவரும் வேகத்தை காட்டிடுவார். பாதபலம் தா என்றார் அவரும் பாதை காட்டிடுவார், நல்ல பாதை காட்டிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. சபரி பீடமே வந்திடுவார், சபரி அன்னையே பணிந்திடுவார். அறுபத்தியாலும் கன்னிமார்களும் சரவினை போன்று வணங்கிடுவார், சபரிமலை தன்னை வணங்கிடுவார், ஏறிடுவார். கதி என்று அவரை சரணடைவார். மதிமுகம் கண்டே மயங்கிடுவார். ஐயனை துதிக்கையிலே தன்னையே மறந்திடுவார். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை. சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் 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 சரணம் ஐயப்பா சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா.
சுவாமியை சரணமையப்பா. நமது ஆலயத்தில் 25வது வருட பிரதிஷ்டை தின விழா இன்று காலை முதல் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இப்போது நமது விவேகானந்தா பள்ளி மாணவ மாணவியர்கள் பக்தி பஜனை பாடிக்கொண்டு பக்தியில் மூழ்கடித்து இருக்கிறார்கள். ஆகையால் இந்த வாய்ப்பளித்த பள்ளி தாளாளர் அவர்களுக்கும், தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், உதவி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், மற்ற ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இந்த ஸ்ரீ தர்மசாஸ்தா அறக்கட்டளை சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது பள்ளி மாணவ மாணவியர் அவர்களுக்கு ஒரு சிறிய நினைவு பரிசு அறக்கட்டளை சார்பாக வழங்க இருக்கிறோம். அதே போன்று வருகிற ஆடி மாதம் விவேகானந்தா பள்ளி ஆசிரியர்கள் ராமாயணம் நிகழ்ச்சி தொடங்கி பல்வேறு ஆடி மாதம் முழுவதும் ராமாயணம் படிக்க இருக்கிறார்கள். ஆகையால் அனைத்து பக்தர்களும் அந்த நிகழ்ச்சியிலும் வந்து பங்கு பெற்று அந்த நிகழ்ச்சியையும் சிறப்பித்து தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். விவேகானந்தா பள்ளி அவர்களுக்கு மிக்க நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம் அறக்கட்டளை சார்பாக. ஓம் சுவாமியே சரணமையப்பா.
விவேகானந்தா குழுமத்தின் சார்பில் ராமாயணம் சொற்பொழிவு சிறப்பாக நிகழ உள்ளது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கோவிலில் இருக்க பொறுப்புகளை ஏற்று வழிநடத்தி கொண்டு இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொறுப்பை ஏற்று அவங்க நேரத்தை ஒதுக்கி ரொம்பவே சிறப்பான முறையில் இந்த பூஜையை அன்னதானம் வழங்கி நல்லபடியாக செய்து முடிச்சிருக்காங்க. அதே மாதிரி கோவிலுக்காக எல்லா உதவிகளையும் கேட்ட உடனே தட்டாமல் அவங்களுடைய முழு ஒத்துழைப்பையும் தரக்கூடிய மக்களையுமே போய் சேரும். நல்ல முறையில் எல்லாரும் பூஜையில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அப்படிப்பட்ட இந்த ஸ்ரீ தர்மசாஸ்தா திருக்கோயிலுக்கு நீங்களும் உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களும் உங்களுடைய நண்பர்களும் தவறாமல் இங்கே வந்து ஐயப்பனுடைய பெருமையை போற்றி பாடலாம். அவருடைய ஆசீர்வாதமும் கருணையும் எப்போவுமே நம்ம கூட பயணம் செய்யும் என்று சொல்லி இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
இவ்வளோ நேரமாக இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. சுவாமியே சரணமையப்பா. உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.